இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழையுடன் மணிக்கு எட்டு முதல் இருபது கிலோமீட்டர் வரை காற்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் காற்றின் வேகம் மணிக்கு பதினாறு கிலோமீட்டருக்கு மேல் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு மலை அடிவாரங்களில் கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையும் சுழற்காற்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பநிலையானது இரண்டிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் வரையிலும் வாரத்தின் பிற்பகுதியில் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் பயிர்களில் பயிர்க்கழிவு மூடாக்கு இடுவதினால் மழையினால் கிடைத்த மண் ஈரத்தினை ஆவியாகாமல் சேமிக்கலாம். மேலும் போதிய வடிகால் வசதி மேற்கொள்ளவும். மானாவாரி நிலங்களில் பெறப்பட்ட மழையை பயன்படுத்தி கோடை உழவு செய்யவும். கோடையில் கிணறு மற்றும் ஆழ்துளை கிணற்றிலிருந்து எடுக்கப்படும் நீரின் உப்பு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்த உப்பு தண்ணீரை வயலுக்கு பாய்ச்சும் பொழுது பயிர்களில் குறிப்பாக மரவள்ளி கிழங்கில் அடி இலைகள் அதிக உப்பின் காரணமாக பழுப்பு நிறமாக மாறி காய்ந்துவிடும். இதற்கு அடிக்கடி நீர் பாய்ச்சி வயலை ஈரப்பதமாக வைத்திருப்பதன் மூலம் உப்பு மேலே வராமல் தடுக்கலாம். காலை மற்றும் மாலை வேளைகளில் மட்டும் நீர் பாசனம் செய்யவும். தொழு உரங்களை இடுவதன் மூலம் உப்பின் தாக்குதலை குறைக்கலாம். நல்ல தண்ணீர் கிடைத்தால் தனியாக அல்லது உப்பு தண்ணீருடன் கலந்து நீர் பாசனம் செய்யவும். மழை எதிர்பார்க்கப்படுவதனால் குறுகிய கால நெல் சாகுபடிக்கு நாற்றங்கால் தயார் செய்யவும். ஒரு கிலோ விதையை பேசிலஸ் சப்டிலஸ் பத்து கிராம் என்ற அளவிற்கு விதை நேர்த்தி செய்து விதைக்கவும். மழை எதிர்பார்க்கப்படுவதனால் உழுத நிலங்களில் இரவை சோளம் விதைக்க ஏற்ற பருவமாகும். மழையினை பொறுத்து நீர்ப்பாசனம் செய்யவும். கோடை மழை எதிர்பார்க்கப்படுவதால் சாகுபடி செய்யப்பட்ட மக்காச்சோளம் மற்ற இரவை பயிர்களுக்கு மழை தண்ணீர் வடிய வடிகால் வசதி செய்யவும். மக்காச்சோளம் விதைப்பிற்கு முன்னர் ஒரு கிலோ விதையை மெட்டாலாக்சைல் முப்பத்தி ஐந்து சதவீதம் டபிள்யூ எஸ் பத்து கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்யவும். கம்பு பயிர் செய்வதற்கு இது உகந்த பருவம். ஆதலால் விவசாயிகள் கம்பு பயிரை இரவை பயிராக விதைப்பு செய்து நீர்ப்பாசனம் செய்யவும். விதைப்பதற்கு முன் விதையை ஒரு லிட்டர் தண்ணீரில் மெட்டாலாக்சில் முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் ஈசி இரண்டு கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்யவும். இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கப்படுவதால் கால்நடைகளை காலை பதினோரு மணி முதல் நான்கு மணி வரையிலும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி அடிவாரங்களிலும் மேய்ச்சலுக்கு அனுப்ப வேண்டாம். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெல்லில் கோடை பருவத்திற்கு நாற்றங்கால் தயார் செய்யும் போது ஒரு ஹெக்டருக்கான இருபது சென்ட் நாற்றங்காலில் ஒரு டன் தொழு உரம் அல்லது கம்போஸ்ட் இட வேண்டும். களிமண் நிலத்திற்கு நான்கு கிலோ ஜிப்சமும் ஒரு கிலோ டிஏபி ஒரு சென்ட் நாற்றங்காலுக்கு என்ற அளவில் விதைத்த பத்தாம் நாள் இட வேண்டும். இது வேர் அறுபடாமல் நாற்றுகளை பறிக்க உதவும். நெல் நடவு வயலில் ஒரு ஏக்கருக்கு அடியுரமாக தழை, மணி, சாம்பல் சத்துடன் பத்து கிலோ ஜிங்க் சல்பேட்டும் இருநூறு கிலோ ஜிப்சமும் இட வேண்டும். வாழை மரங்கள் காற்றினால் சாயாமல் இருக்க வாழை மரங்களுக்கு முட்டு கொடுத்து பாதுகாக்கவும்.
கால்நடைகளுக்கு காற்றின் வெப்பநிலை முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸுக்கு மேல் அதிகரிக்கும் போது கறவை மாடுகளின் தண்ணீர் குடிக்கும் அளவு அதிகமாவதோடு உலர்பொருள் உட்கொள்ளும் அளவு குறையும். இதனால் பால் உற்பத்தி குறைய தொடங்கும். எனவே பசுந்தீவனத்துடன் புரதசத்துள்ள பசுந்தீவனங்களை கொடுக்க வேண்டும். மூன்று மாத வயதுடைய கன்றுக்குட்டிகள் மற்றும் இரண்டு மாத வயதுடைய ஆட்டுக்குட்டிகளுக்கு கோமாரி நோய் வராமல் தடுக்க தடுப்பூசி போடவும். தெற்கு மண்டலம் ஒன்றிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மண்ணின் வளத்தை பாதுகாக்க தற்போதுள்ள மழையை பயன்படுத்தி விவசாயிகள் கோடை உழவு மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நெல்லில் அதிக ஈரப்பதம் இருப்பதால் குலை நோய் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே நிலத்தில் நீர் போதுமான அளவு பார்த்து கொள்ளவும். சூடோமோனாஸ் புளூரசன்ஸ் ஐநூறு கிராம் தேங்கிய நீரில் தெளித்து நாற்றங்காலை முப்பது நிமிடம் ஊற வைத்து பின்பு நடவு செய்யவும். நிலக்கடலையில் காய் பருவம் மிகவும் முக்கிய பருவம் என்பதால் வறட்சி நிலையில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பருத்தி பாசன பயிர்கள் செடி பருவம் மண் அணைத்து செடிகளுக்கு நன்கு வளர இடைநிலை உழவு பணி மேற்கொள்ள விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மாவில் ஈரம், காற்றின் ஈரப்பதம் மற்றும் சூடான வானிலை ஆகியவையினால் ஆந்த்ரானோக்ஸ் நோய் தொற்றுக்கு சாதகமாக உள்ளது. இதனை கட்டுப்படுத்த அறிகுறிகள் கடுமையாக இருந்தால் கார்பன்டசம் மற்றும் மேன்கோசெப் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் கலந்து பதினைந்து நாட்கள் இடைவெளியில் தெளிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. எனவே இந்த பூஞ்சை வயலிலிருந்து சேமிக்கும் இடத்திற்கு பரவுகிறது. இந்த வயல் துப்புரவு நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். சேமிப்பதற்கு முன் நீர் நேர்த்தி ஐம்பதிலிருந்து ஐம்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதினைந்து நிமிடங்கள் அல்லது மாம்பழங்களை ஃபெனோர்னைல் கரைசலில் ஐநூறு பிபிஎம் ஐந்து நிமிடங்கள் நனைக்க வேண்டும். நிலவும் வானிலை எலுமிச்சையில் சொறி நோய் காணப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த ஒரு ஹெக்டருக்கு ஸ்ட்ரெப்டோமைசின் சல்பேட் ஐநூறு மில்லிகிராம் அல்லது தாமிர ஆக்சிகுளோரைடு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் பயன்படுத்தவும். தெற்கு மண்டலம் இரண்டிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. நெற்பயிரில் இலை சுருட்டு புழுக்களின் தாக்குதலுக்கு வாய்ப்புள்ளது. இதன் அறிகுறிகள் இலைகள் ஊதுகுழல் போல சுருண்டு அதனுள் புழுக்கள் இருந்து கொண்டு இலையின் பச்சையத்தை சுரண்டி சாப்பிட்டு கழிவுகளை வெளியிடும். இதனால் இலைகள் வெள்ளை நிறத்தில் மாறி காய்ந்துவிடும். தீவிர தாக்குதலின் போது ஒட்டுமொத்த வயலும் எரிந்தது போல காணப்படும். இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு ஐந்து சிசி என்ற அளவில் ட்ரைகோட்ரமா ஒட்டுண்ணி அட்டையை முறையே நடவு செய்ததிலிருந்து முப்பத்தி ஏழு, நாற்பத்தி நான்கு, ஐம்பத்தி ஒன்றாவது நாட்களில் கட்ட வேண்டும். பயிருக்கு அதிகப்படியான யூரியா உரம் இடுவதை தவிர்த்திடுங்கள். ஏக்கருக்கு ஒன்று என்ற அளவில் விளக்கு பொறி வைக்கவும். ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஐந்து மில்லி என்ற அளவில் வேப்பங்கொட்டை கரைசல் அல்லது ஐந்து மில்லி குளோரிபைரிபாஸ் இருபது சதவீதம் மருந்தினை கலந்து தெளிக்கவும்.
தற்போது பெய்துள்ள மழையின் காரணமாக மண்ணில் காணப்படுகின்ற ஈரப்பதத்தினை பயன்படுத்தி தென்னைக்கு நுண்ணுயிர் உரம் இடுதல் நல்ல பலனை கொடுக்கும். விவசாயிகள் தென்னை மரம் ஒன்றிற்கு ஐம்பது கிராம் அசோஸ்பைரிலம், ஐம்பது கிராம் பாஸ்போ பாக்டீரியாவுடன் ஐம்பது கிராம் வேர் உட்பூசணத்தை தேவையான அளவு கம்போஸ்ட் அல்லது மக்கிய தொழு உரத்துடன் கலந்து இளம் வேர்களில் படும்படி இட வேண்டும். மீண்டும் இதனை ஆறு மாத கால இடைவெளியில் தொடர்ந்து செய்தால் தென்னை சாகுபடியில் நல்ல பலனை பெறலாம். ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளோடு உயிர் உரங்களை கலந்து வைக்கக்கூடாது. கரும்பு பயிரில் இளங்குருத்து புழுவின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இந்த தாக்குதலானது ஒன்று முதல் மூன்று மாத வயதுடைய பயிர்களில் அதிகமாக காணப்படும். புழுக்கள் தோகை சேரும் இடத்தில் உள்ள இளந்தண்டுகளை துளைத்து உள்ளே சென்று உண்பதால் நடுக்குருத்து காய்ந்துவிடும். இதனை இழுத்தால் எளிதில் கையோடு வந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீருக்கு முப்பத்தி ஐந்து மில்லி பிப்ரோனில் மற்றும் பத்து மில்லி ஒட்டும் பசை என்ற விகிதத்தில் கலந்து தெளிக்க வேண்டும். வாழை பயிரில் குருத்து சுருட்டு அழுகல் நோயின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இதன் காரணமாக ஏற்படும் தொற்றானது இலைகளில் சுருக்கம் மற்றும் முதிர்ச்சியடையாத பழங்களை கூட பாதிக்கிறது. இந்நோயானது பழைய மற்றும் மோசமாக பராமரிக்கப்படும் தோட்டங்களில் அதிகமாக பரவுகிறது. தோட்டங்களில் வாழை மரங்களுக்கிடையில் போதுமான காற்றோட்டம் ஏற்படுத்துவதன் மூலம் இதனை குறைக்கலாம். குலைகள் மீது ஒரு லிட்டர் தண்ணீருக்கு இரண்டு புள்ளி ஐந்து கிராம் காப்பர் ஆக்சிகுளோரைடு தெளிக்கலாம். மலைப்பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. கேரட்டில் நூற்புழு மேலாண்மைக்கு நடவு செய்யும் போது ஹெக்டருக்கு ஒரு டன் வேப்பம் பிண்ணாக்கு மண்ணில் இடவும். கடுகு செடிகளை உயிரி புகையாக்குதல் மற்றும் வேப்பம் பிண்ணாக்கு ஒரு ஹெக்டருக்கு ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோ இடுதல். பர்பியூரோ சிலினியம் லிடாசினம் ஐந்து கிலோ என்ற அளவில் மழை இல்லாத நேரங்களில் இட வேண்டும். உருளைக்கிழங்கு பயிரில் இலைக்கருகல் நோயினை கட்டுப்படுத்த நடவு செய்த நாற்பத்தி ஐந்து, அறுபது மற்றும் எழுபத்தி ஐந்தாவது நாட்களில் ஒரு லிட்டர் தண்ணீரில் மேன்கோசப் இரண்டு கிராம் அல்லது குளோரோதலோனில் இரண்டு கிராம் என்ற அளவில் இலை வழியாக மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். பீட்ரூட் பயிரில் செர்கோஸ்போரா இலை புள்ளியை நிர்வகிக்க பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றி அழிக்க வேண்டும். பயிர் சுழற்சி முறையினை மேற்கொள்ள வேண்டும். காப்பர் ஆக்சிகுளோரைடு பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் பதினைந்து நாட்கள் இடைவெளியில் மூன்று முறை மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். கால்நடைகளை மின்னல் மற்றும் இடியுடன் கூடிய மழையிலிருந்து பாதுகாக்க வெளியில் மேய்க்க அனுமதிக்காதீர்கள். மின் கம்பங்கள் மற்றும் மரங்களுக்கு அடியில் கால்நடைகளை கட்ட வேண்டாம். உள்ளூர் கால்நடை மருத்துவருடன் கலந்து ஆலோசித்து உங்கள் கால்நடைகளுக்கு பருவகால நோய்களுக்கு எதிராக தடுப்பூசி போடுங்கள். வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது கோடை மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் மழைநீர் வீணாகாமல் நிலத்தடியை சென்றடைய வரப்பை உயர்த்தி அமைக்க வேண்டும். அதே சமயம் அடிமண் இறுக்கத்தை சரி செய்ய உளி கலப்பை கொண்டு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மீட்டர் ஆழத்திற்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மீட்டர் அகலத்திற்கு குறுக்கும் நெடுக்குமாக உழவு மேற்கொள்ள வேண்டும். தர்பூசணி சாகுபடி செய்து வரும் காலநிலையில் தற்போது நிலவி வரும் தட்பவெப்ப சூழ்நிலை காரணமாக இலைப்பேன் தாக்குதலினால் சேதம் தென்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த ஊதா வர்ண ஒட்டும் பொறி ஒரு ஏக்கருக்கு ஐந்து வீதமும் வேப்ப எண்ணெய் ஒரு லிட்டருக்கு மூன்று மில்லி வீதம் கலந்து தெளிக்க வேண்டும். இதைத் தொடர்ந்து பொருளாதார சேதநிலை தாண்டும் போது தயோமீதாக்சம் என்ற பூச்சிக்கொல்லியை ஒரு லிட்டருக்கு இரண்டு கிராம் வீதம் கலந்து ஒரு ஏக்கருக்கு இருநூறு லிட்டர் தண்ணீரில் தெளிக்க வேண்டும். வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது நிலவி வரும் சூழ்நிலையில் நெல் நாற்றங்காலில் இலைப்பேன் தாக்கம் தென்பட்டால் ஒரு ஏக்கருக்கு தயாமீதாக்சம் இருபத்தி ஐந்து சதவீதம் டபிள்யூஜி நூறு கிராம் அல்லது டைமீத்தோயேட் ஒன்று புள்ளி ஐந்து மில்லி லிட்டர் என்ற அளவில் தெளிக்கவும். தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் இலை சுருட்டு புழு மற்றும் தண்டு துளைப்பான் தாக்கம் காணப்படுவதால் அதனை கட்டுப்படுத்த கார்போசல்பான் நானூறு மில்லி அல்லது கார்டாஃபைட்டோகுளோரைடு அறுநூறு கிராம் என்ற அளவில் காலை அல்லது மாலை நேரத்தில் தெளிக்கவும். அறுவடைக்கு தயாராக உள்ள நெற்கதிர்களை அறுவடை செய்து பாதுகாப்பான இடங்களில் சேமித்து வைக்கவும். நெல் நாற்று வயலில் மண் மூலம் பரவும் நோய்களை கட்டுப்படுத்தவும். தரமான நாற்றுகள் வளர்வதற்கும் அசோஸ்பைரிலம் இரண்டு புள்ளி ஐந்து கிலோவை இருபத்தி ஐந்து கிலோ மணல் மண்ணுடன் கலந்து இட வேண்டும். கரும்பு பயிரில் மாவு பூச்சி மற்றும் பொக்கா போயிங் தாக்கம் தென்படுகிறது. இதனால் பயிர்களின் வளர்ச்சி குன்றி மற்றும் குருத்து காய்ந்து காணப்படும். இதனை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் இமிடாக்ளோப்ரிட் பதினேழு புள்ளி எட்டு எஸ் எல் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு மில்லி அல்லது கார்பன்டெசம் ஒரு கிராம் என்ற அளவில் தெளிக்கலாம். கரும்பிற்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் வளர்ச்சி ஊக்கிகள் கலந்த டிஎன்ஏயு கரும்பு பூஸ்டரை கரும்பு நட்ட நாற்பத்தி ஐந்து, அறுபது மற்றும் எழுபத்தி ஐந்தாவது நாட்களில் ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ, ஒன்று புள்ளி ஐந்து கிலோ மற்றும் இரண்டு கிலோ வீதம் முறையே இருநூறு லிட்டர் தண்ணீரில் தேவையான ஒட்டும் திரவம் கலந்து தெளிக்க வேண்டும். வாழையில் வாடல் நோயினை கட்டுப்படுத்த பேசிலஸ் சப்டிலஸ் மற்றும் ட்ரைகோடர்மா விரிடி இரண்டு புள்ளி ஐந்து கிலோ ஹெக்டர் இட வேண்டும் அல்லது பேசிலஸ் சப்டிலஸ் ஐந்து மில்லி லிட்டர் ஊற்ற வேண்டும். வாழையில் நுண்ணூட்ட சத்துக்களின் குறைபாட்டினை நிவர்த்தி செய்ய மற்றும் பழத்தின் தரத்தை உயர்த்த வாழை நட்ட மூன்று, ஐந்து மற்றும் ஏழாம் மாதங்களில் நுண்ணூட்ட கரைசலை இலை மீது தெளிக்கவும். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மல்லிகையில் நுண்சத்து குறைபாடு இருப்பின் துத்தநாக சல்பேட் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதம் மற்றும் மெக்னீசியம் சல்பேட் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதம் மற்றும் ஃபெரஸ் சல்பேட் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதம் இரண்டு வார இடைவெளியில் தெளிக்கவும். நுண்சத்து பற்றாக்குறையினால் தென்னை மரமானது பென்சில் முனை போல் மேல் நோக்கி வளர்ச்சி குன்றி காணப்படும்.
இலைகளின் எண்ணிக்கை குறைந்து வளர்ச்சியின்றி மஞ்சள் நிறத்துடன் காணப்படும். பரிந்துரைக்கப்பட்ட உரத்துடன் தலா இருநூற்று இருபத்தி ஐந்து gram borax, zinc sulphate, manganese sulphate, ferrous sulphate, copper sulphate மற்றும் பத்து கிராம் அம்மோனியம் மாலிப்டேட்டை பத்து லிட்டர் தண்ணீரில் கலந்து தென்னை மரத்தை சுற்றி ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் ஆரம் உள்ள வட்டப்பாத்தி அமைத்து ஊற்றவும். காற்றின் வேகம் மணிக்கு பதினெட்டிலிருந்து இருபத்தி நான்கு கிலோமீட்டர் மணியளவில் இருக்க வாய்ப்புள்ளதால் புதிதாக நடவு செய்யப்பட்ட தோட்டக்கலை பயிர் மரங்களுக்கு கம்புகளால் ஊன்றளிக்கவும்.